ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கடலுக்கு நடுவுல ரயில் ஓடுற ஒரு அதிசய பாலத்தை பற்றி தான். அதுதான் நம்மளோட பாம்பன் பாலம். தமிழ்நாட்டோட ராமேஸ்வரத்துக்கு பக்கத்துல இருக்கிற இந்த பாலம் இந்தியா முழுக்க பேசப்படுற ஒரு இன்ஜினியரிங் அதிசயம்தான். இந்த பாம்பன் பாலம் 1914ல திறக்கப்பட்டுச்சு. அந்த காலத்திலேயே கடல் மேல இப்படி பெரிய ரயில் பாலம் கட்டினாங்கன்னா அது ஒரு பெரிய சாதனை தானே. இது இந்தியாவிலேயே முதல் சீ பிரிட்ஜ். ராமேஸ்வரம் தீவையும் மெயின்லேண்டையும் இணைக்க தான் இதை பிரிட்டிஷ் காலத்துல கட்டினாங்க. இந்த பாலம் சுமார் 2.3 கிலோமீட்டர் நீளமுடையது. அந்த காலத்துல இருந்த டெக்னாலஜியோட இப்படி ஒரு பாலம் கட்டினது அன்இமேஜினபிள் தான். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம மக்கள் இதை பார்த்து வியக்கிறாங்க. பாம்பன் பாலத்துக்கு நடுவுல ஒரு ஸ்பெஷல் மெக்கானிசம் இருக்கு. அதாவது பெரிய கப்பல்கள் கடல்ல வரும்போது அந்த இடத்த திறந்து விடலாம். அந்த நடுவுல இருக்கிற இரண்டு இரும்பு கதவுகள் மாதிரியான செக்ஷனை மேல தூக்கி திறப்பாங்க. அந்த டிசைனை தான் டபுள் லீஃப் பாஸ்குல் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலத்திலேயே இப்படி ஒரு மெக்கானிசம் டிசைன் பண்ணது ரொம்ப பெரிய விஷயம்தான். ஆனா இதுக்கான பாதை அவ்வளவு எளிதானது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். 1964ல ராமேஸ்வரம் புயல் வந்தப்போ இந்த பாலம் முழுக்க ஆல்மோஸ்ட் நாசமாயிடுச்சு. ஆனா நம்ம இந்திய ரயில்வே விட்டு கொடுக்கல. சில மாதங்கள்லயே மீண்டும் அதை சரி செஞ்சு திறந்து விட்டுட்டாங்க. அது நம்ம இந்திய பொறியியல் வீரர்களோட மன உறுதியோட சின்னம் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்பவும் ரயில்கள் தினமும் பாம்பன் பாலம் வழியா ராமேஸ்வரத்துக்கு போகுது. அதோட பக்கத்திலேயே புதிய பாலம் கட்டுறாங்க. அது ஒரு வெர்டிக்கல் லிஃப்ட் பிரிட்ஜ், அதாவது மேல தூக்கி திறக்கப்படுற மாடர்ன் மாடல். அது முடிஞ்சிச்சு அப்படின்னா அது இந்தியாவிலேயே மோஸ்ட் அட்வான்ஸ்டு சீ பிரிட்ஜா இருக்கும். பாம்பன் பாலம் வழியா ரயில் போகிற காட்சியை பார்த்திருக்கீங்களா? அப்பப்பா கண்கொள்ளா காட்சியா இருக்கும். ஒரு பக்கம் நீல நிற கடல், மறுபக்கம் மீனவர்களோட படகுகள், நடுவுல நம்ம ரயில். அப்படி ஒரு ட்ரீம் வியூ அது. ராமேஸ்வரம் வரவங்க இதை கண்டிப்பா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். பாம்பன் பாலம் ஒரு சாதாரண பாலம் கிடையாது. அது நம்ம தமிழ் மண்ணோட பெருமை, நம்ம நாட்டோட டெக்னிக்கல் மிராக்கிள். இது ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். நம்மளால எதையும் செய்ய முடியும் அப்படிங்கிறத சொல்ற ஒரு சின்னம் தான் இது. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த அற்புதமான கதையோட. நன்றி.